அவதூறா பேசிட்டு இப்ப மன்னிப்பு கேட்கிறீங்களே ஏன்? பாஜக தலைவருக்கு உச்ச நீதிமன்றம் பகீர் கண்டனம். ஆபரேஷன் சிந்தூர் விஷயத்தை முன்கூட்டியே பாகிஸ்தானுக்கு அறிவித்தது ஏன்? அடுக்கடுக்கா கேள்வி தொடுக்கும் rahul gandhi, மௌனம் காக்கும் ஜெய்சங்கர். இது பின்னணி நிலவரம் என்ன, அதை பத்தி முழு விவரத்தை இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம். rahul gandhi அடுக்கடுக்கா பாஜகவுக்கு கேள்வி கேட்டுட்டு வர்றாரு. அதுக்கு முன்னாடி ஆபரேஷன் சிந்தூர் முடிஞ்சது. அதுக்கப்புறம் அவசர கூட்டத்தை கூட்டணும்னு சொல்லியிருந்தாரு. அதுக்கும் பிரதமர் மோடி எந்த கருத்தும் தெரிவிக்கல. இப்ப அடுத்து சரமாரியான ஒரு கேள்வி எடுத்திருக்காரு. என்னன்னா, ஆபரேஷன் சிந்தூரை நாம நடத்த போறோம், அதை முன்கூட்டியே பாகிஸ்தானுக்கு அறிவித்தது ஏன் அப்படிங்கிற ஒரு ஆக்கப்பூர்வமான கேள்வி கேட்டிருக்காரு. நேயர்களே, நம்ம ஒரு இடத்துக்கு ஒரு போர் நடத்த போறோம்னா அதை முன்கூட்டியே சொல்லிட்டு நடத்தணும்னா அங்க என்ன நடக்கும்? அப்படி சொல்லிட்டு நடத்தணும்னா அவங்க உஷாராயிடுவாங்க. உஷாராயிட்டு அங்கிருந்து தப்பிக்குதான்னு நினைப்பாங்க. இப்ப அவங்க நம்ம மீது போர் நடத்துனாங்க. நான் உங்ககிட்ட போர் நடத்த போறேன், இப்படி நான் உங்களை கொல்ல போறேன்னு சொல்லிட்டா 26 பேரை கொன்னாங்க. ஆனா நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் நான் இப்ப ஆபரேஷன் சிந்தூர் நடத்த போறேன்னு முன்கூட்டியே பாகிஸ்தானுக்கு அறிவித்தது ஏன் அப்படின்னு rahul gandhi கேள்வி எழுப்பியிருக்காரு. இப்படி கேள்வி எழுப்பும் பொழுது ஜெய்சங்கர் மௌனம் காத்துட்டே வராரு. இதனுடைய கருத்தை அவர் தெரிவிக்கல. இது நம்ம சிந்திக்க வேண்டிய விஷயம். இப்படி நம்ம முன்கூட்டியே தெரிவிச்சதுனால நம்முடைய இந்திய ராணுவ படைகள், IAF விமானங்கள் பல பாதிக்கப்பட்டிருக்கன. இப்படி சொல்லிட்டு நடந்ததுனால தானே பல பாதிக்கப்பட்டிருக்குது. ஏன் அவரு சொன்னாரு? எதுக்காக சொன்னாரு? ஏன் இதை ஃபர்ஸ்ட் அவங்க கூட சொல்லணும்? இதை நம்ம சிந்திக்கணும். ஆனா இதை தொடர்ந்து rahul gandhi கேள்வி கேட்கிறாரு. ஜெய்சங்கர் தொடர்ந்து இதுல மௌனம் சாதிச்சுட்டே வராங்க. இது மட்டும் இல்லைங்க, ஒரு பாஜகவுடைய சேர்ந்த மத்திய அமைச்சர் இந்திய ராணுவத்தோடைய பிரைடு 3 பேர் விளங்குறாங்க. சோபியா குரேசி, விக்ரம் மிஸ்திரி, இன்னொரு பெண். இந்த 3 பேர்த்தையும் தொடர்ந்து ட்ரோல் பண்ணிட்டு வராங்க சமூக ஊடகங்கள்ல. ஃபர்ஸ்ட் சோபியா குரேசிய தீவிரவாதிகள் தங்கச்சின்னு சொன்னாங்க. இப்ப இதெல்லாம் சொல்லிட்டு இப்ப உச்ச நீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சதுனால உங்க மனசு புண்பட்டிருந்தா என்ன மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்றாரு அந்த அமைச்சர். அவங்கள இப்படி அவதூறா பேசுறதுக்கு முன்னாடி அவருக்கு மனசு இல்லையா? அப்ப மனசு புண்படும்னு அவருக்கு தோணலையா? இப்பதான் தோணுச்சா? ஆனா இதே நிகழ்வு ஒரு பிரைவேட் யூனிவர்சிட்டியை சேர்ந்த assistant professor, political science assistant ப்ரொஃபஸரா work பண்றாரு அலிகான் ஒரு பேரு. தொடர்ந்து இந்த ஆபரேஷன் சிந்தூர் பத்தி விமர்சிச்சு சோசியல் மீடியாவில வீடியோ போட்டிருக்காரு. அவரை அப்ப நீங்க கைது செய்திருக்கிறீங்களே, அவர் முஸ்லீமா இருக்கிறதுனாலயா, இல்ல இந்த மத்திய அமைச்சர் பாஜகவில் இருக்கிறதுனால அவர் எதுவும் சொல்லாம இருக்கிறீங்களா? இதோட பின்னணி என்ன? உங்க நோக்கம் என்ன? ஒருத்தரை அவதூறா நம்ம பேசிடுறோம். அவங்க எவ்வளோ பெரிய ஆளு, எவ்வளோ எக்ஸாம்ஸ் கிளியர் பண்ணிட்டு வந்திருப்பாங்க, ஒரு பொறுப்புல இருக்கிறாங்க. அவங்க ஒரு பெண், அவங்களுடைய மனசு அதை எதையுமே புரிஞ்சிக்காம இப்படி ஒரு கேள்வி கேட்கறீங்களே, நீங்களும் இந்தியர் தானா அப்படின்னு சமுதாயத்துல பல மக்கள் கேள்வி எழுப்புறாங்க. இது மட்டுமா? இது மட்டும் இல்லாம rahul gandhi இப்ப தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூரை பத்தி கேள்வி, முன்னாடி என்ன கேள்வி கேட்டிருந்தாரு? ஏன் பகல்காம்ல அட்டாக் பண்ண மக்களை பிரதமர் மோடி போய் பார்க்கலன்னு கேள்வி கேட்டிருந்தாரு. இப்ப முன்கூட்டியே அறிவிச்சது ஏன்னு கேள்வி கேட்கிறாரு. இதுக்கு இந்த பாஜக அரசாங்கம் ஏன் தொடர்ந்து மௌனம் காத்துட்டு வருது? இதுக்கு பின்னாடி நோக்கம் என்ன? இதே மாதிரிதான் அமெரிக்காவுடைய அதிபரும் இந்தியா பாகிஸ்தான் போரை நிறுத்தலைன்னா நான் உங்க நாட்டுக்கு இடையான வர்த்தகத்தை முடிச்சிருவேன்னு சொன்னாரு. அப்பவும் rahul gandhi கேள்வி எழுப்பினாரு. அப்பவும் நம் நாட்டு பிரதமர் மௌனம் சாதிச்சுட்டே வராங்க. மக்கள் எதிர்கட்சி தலைவரா அவர் தொடர்ந்து கேள்வி கேட்கிறாரு. ஆனா நீங்க பாஜக அரசாங்கம் தொடர்ந்து மௌனம் சாதிச்சுட்டு வரீங்க, ஏன்? அவர் கேள்வி கேட்கக்கூடிய நிலைமையில இருக்கிறாரு, ஏன் நீங்க தொடர்ந்து மௌனம் சாதிச்சுட்டு வரீங்க? ஏன் வரக்கூடிய பீகார் எலெக்ஷனா இல்ல அடுத்து தமிழ்நாடு எலெக்ஷனா? நீங்க இப்படி தொடர்ந்து செஞ்சுட்டே வரதோடைய நோக்கம் என்ன? இல்ல இந்த கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லிட்டா உங்களுடைய உண்மையெல்லாம் வெளியில வந்துருமா? இப்படி தொடர்ந்து கேள்வி கேட்டுட்டே வர்றாரு இல்லையா? இப்ப ஜெய்சங்கருக்கு ஒரு செக் வச்சிருக்காரு. நாங்க இப்படி தாக்க போறோம்னு முன்கூட்டியே நீங்க தெரிவிச்சிட்டீங்க. தெரிவிச்சதுனால நம்முடைய இந்திய இராணுவத்துல IAF விமானங்கள் பாதிக்கப்பட்டிருக்கு. எத்தனை விமானங்கள் பாதிக்கப்பட்டிருக்குன்னு அவர் கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு உங்களால பதில் சொல்ல முடியுதா? அதுக்கான பதில் தான் என்ன? தொடர்ந்து ஆபரேஷன் சிந்தூர், பஹல்காம் அட்டாக்கு, அது மட்டும் இல்லாம இப்ப அதிபர் ட்ரம்ப் வேற நான் தான் இந்த போரே நிறுத்தணும்னு சொல்லிட்டு வர்றாரு. தொடர்ந்து மக்களோட எதிர்கட்சி தலைவரா இருந்து கேள்வி கேட்டுட்டு வர்றாரு. அவர் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு நீங்க தொடர்ந்து மௌனம் சாதிச்சுட்டு வர்றது ஏன்? ஒரு மத்திய அரசாங்கம் எதிர்கட்சி தலைவரா இருந்து போர் நடக்குது, அதோடைய விமானங்கள் சேதமாயிருக்கு, இந்திய ராணுவ படையை வந்து ஒரு மத்திய அமைச்சர் வேற தப்பா பேசுறாரு, இதுக்கெல்லாம் தொடர்ந்து அவரு கேள்விகளை தொடுக்க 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 மத்திய அரசாங்கம் மௌனமாவும் அமைதியாவும் இருந்து என்னத்தை சாதிக்கிறாங்கன்னு தெரியல. இல்ல அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டா அவங்களுடைய வெட்ட வெளிச்சம் வெளியே வந்துருமான்னு தெரியல. ஆக இதனுடைய முழு இதை நாம காத்திருந்து தான் பார்க்கணும். தொடர்ந்து நாம பேசுவோம். இது அரசியல் களம். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வுல நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்களில் ஒருவன்.